ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். அருமையான கதை நேர பகுதியில் தினம் ஒரு நீதி கதையுடன் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இதோ இன்றைய உங்களுக்கான கதை நேரம் இனிதே ஆரம்பமாகிவிட்டது. வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மிகவும் புகழ்பெற்ற ஒரு மனிதன் தாமஸ் ஆல்வா எடிசன் அப்படின்றது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அவரோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன சம்பவத்தை தான் வந்து இன்னைக்கு கதையாக சொல்ல போகிறேன். இந்த கதையிலேருந்து இதுக்கான நீதி நம்மளுக்கு என்ன அப்படின்றது நான் கதையோட முடிவில் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க இப்போ கதை வந்து பார்க்கலாம். தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நிறைய இயந்திரங்களை எல்லாம் வடிவமைப்புன்றது நம்மளுக்கு தெரியும். அப்போ ஒரு நாள் வந்து இந்த வெஸ்டர்ன் யூனியன் நிறுவனத்தோடைய பெரிய நிறுவனம், அந்த நிறுவனத்தோட முதலாளி வந்து நம்மளோட எடிசனை பார்த்து பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, எங்களோட நிறுவனத்துக்காக நீங்கள் ஒரு பெரிய மிஷின் ஒன்று அழகாக இயந்திரத்தை வடிவமைச்சு தாங்கன்னு கேட்குறாரு. நம்ம எடிசனும் சரின்னு சொல்லிட்டு அழகான ஒரு இயந்திரத்தை வடிவமைச்சுறாரு. வடிவமைச்சு முடித்த பிறகு இந்த இயந்திரத்துக்கு என்ன வந்து விலை மதிப்பு சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு தன் மனைவி கூட உக்காந்து ஒரு ஆலோசனை பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் அவரோட மனைவி சொல்கிறாங்க, இதுக்கு வந்து நீங்கள் $20,000 வந்து மதிப்பீடாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும், நம்ம எடிசன் வந்து ஐயோ இவ்வளோ மதிப்பாக பெரிய தொகையாக சொன்னால் நம்மளோட இயந்திரத்தை யாருமே வாங்க மாட்டாங்களே, அப்போ நம்மளுக்கு நஷ்டீடாயிடும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறார். அந்த நேரத்தில் அந்த வெஸ்டர்ன் யூனியன் நிறுவனத்தோட முதலாளி வந்து அந்த நிறுவனத்தில் இருக்க ஒரு மூத்த அதிகாரியை வந்து எடிசனை பார்க்க சொல்லி வச்சு அனுப்புகிறாரு. என்னன்னா, பார்த்துட்டு அவர் இயந்திரத்தை ரெடி பண்ணியிருந்தாருன்னா அந்த இயந்திரத்துக்கான காசை கொடுத்துட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டு. அந்த மூத்த அதிகாரியும் வர்றாரு. நம்மளோட எடிசனையும் பார்க்குறாரு. ஐயா, எங்கள் முதலாளி வந்து உங்ககிட்ட வந்து இந்த இயந்திரத்தை ரெடியாக இருந்தால் வாங்கிட்டு வர சொல்கிறாரு அப்படின்ட்டு, அதுக்கான மதிப்பீடு என்னன்னு சொல்லுங்கள், அந்த தொகையை நாங்கள் கொடுத்துட்டு இயந்திரத்தை எடுத்துக்கிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லவும், ஆனால் நம்ம எடிசனுக்கோ இதுக்கு எவ்வளோ மதிப்பு சொல்கிறது, காசு எவ்வளோ சொல்கிறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு மௌனம் காத்துக்கிட்டே இருக்கிறாரு. அந்த சமயத்தில் இந்த மூத்த அதிகாரி என்ன பண்ணுறாருன்னா, இந்த இயந்திரக்கான முதல் முதலீடாக வந்து நாங்கள் உங்களுக்கு $100 கொடுத்துட்றோம், கொடுத்துட்டு இயந்திரத்தை இப்போ நான் எடுத்துக்கிட்டு போகிறேன், மீதி தொகை என்னமோ அதை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அதை வந்து நாங்கள் காசோலையாக உங்களுக்கு அனுப்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் தொகையாக வந்து $100 கொடுத்துட்டு இயந்திரத்தை எடுத்துக்கிட்டு போகிறாரு. அப்போ வந்து இந்த எடிசன் வந்து என்ன யோசிக்கிறாருன்னா, சற்றும் கொஞ்ச நேரம் வந்து நம்ம வந்து மௌனம் காத்தனால நம்மளுக்கு வந்து 4 மடங்கு லாபம் கிடைச்சது. ஆனால் வந்து இந்த மூத்த அதிகாரி வந்து கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாருன்னு அதனால் அவருக்கு வந்து 4 மடங்கு நஷ்டீடாயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. ஸோ இந்த இதில் கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, யார் ஒருத்தர் வந்து எந்த ஒரு செயலை செஞ்சாலும் தன் திறமையை வெளிப்படுத்தும் போது கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செயல்பட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து அது எங்கே போய் நிற்கும்னா வெற்றியில தான் முடியும். யார் ஒருத்தருக்கு பொறுமை இல்லாமல் நிதானம் இல்லாமல் செயல்படுறாங்களோ அவங்க கண்டிப்பாக வந்து நஷ்டத்தை தான் வந்து கட்டாயம் பார்க்க வேண்டி இருக்கும். அதுதான் இந்த கதையிலிருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போது நான் தான் செய்கிற ஒரு செயலில் வந்து கட்டாயம் ஒருத்தர் வெற்றி அடையணும் அப்படின்னா நம்மளுக்கு முக்கியமான ஒன்று இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பொறுமை. பொறுமை இருந்தால் எதையும் சாதிக்கலாம். பொறுமை இல்லை அப்படின்னா எல்லாத்தையும் இழந்து தான் நிற்கணும். இதுதான் வந்து இந்த நீதியிலேருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாத்துக்கும் வெற்றியின் பாதைக்கு முக்கியம் ஒன்று பொறுமை. ஓகேங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. மீண்டும் நாளை இன்னொரு நீதி கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். பாய்.